நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சிலிண்டர் விலை மாற்றம், வங்கி பரிவர்த்தனை, காப்பீடு பிரிமியம், ஆதார் இணைப்பு, புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் என்னென்ன நடைமுறை மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகிறது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், யாரெல்லாம் பாதிக்க செய்வர் என்பது சார்ந்த முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் சிலிண்டர் விலை மாற்றம், வங்கி விதிமுறைகள் மாற்றம், ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், விதிமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் LPG விலை, காப்பீட்டு பிரிமியம், PF கணக்கு இணைப்பு உட்பட பல முக்கிய விதிகள் மாறுகின்றன. LPG எரிவாயு விலைகள் மார்ச் ஒன்றாம் தேதி அன்று மாற்றப்படலாம். கடந்த மாதம் பத்தொன்பது கிலோ வணிக LPG சிலிண்டர்களின் விலையில் குறைப்பு ஏற்பட்டது. இதேபோல் ஏர் டர்பைன் எரிபொருள் என்று அழைக்கப்படும் ஜெட் எரிபொருள் விலைகள் எண்ணெய் விநியோக நிறுவனங்களால் ஒவ்வொரு மாதமும் திருத்தப்படுகின்றன. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பீமா ஏஎஸ்பிஏ எனப்படும் புதிய பிரிமியம் கட்டண வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். இந்த புதிய அம்சம் பாலிசிதாரர்கள் தங்கள் காப்பீட்டு பிரீமியங்களை யூபிஐ மூலம் செலுத்த அனுமதிக்கிறது. இது இந்தியா முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பயனர்களுக்கு பரிவர்த்தனைகளை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் ஆக்குகிறது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு உலகளாவிய கணக்கு எண்ணை செயல்படுத்துவதற்கும் வங்கி கணக்குகளை ஆதாருடன் இணைப்பதற்கும் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை காலக்கெடுவை நீட்டித்துள்ளது. ஊழியர்கள் ஊழியர் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை பெறுவதற்கும் வருங்கால வைப்பு நிதி சலுகைகளை தடையின்றி அணுகுவதை உறுதி செய்வதற்கும் இந்த செயல்முறை அவசியம். இணைக்கும் செயல்முறையை இன்னும் முடிக்காதவர்கள் காலக்கெடுவிற்கு முன்பே அவ்வாறு செய்ய வேண்டும். இந்திய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் மியூச்சுவல் ஃபண்ட் நியமன விதிகளில் மாற்றங்களை செய்துள்ளது. இதன் மூலம் முதலீட்டாளர்கள் மார்ச் ஒன்று முதல் தங்கள் டிமேட் கணக்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோக்களில் பத்து பேரை பரிவர்த்தனை ப-, பரிந்துரைக்க முடியும். கூடுதலாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வங்கிகள் பதினான்கு நாட்கள் மூடப்படும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நிதி பரிவர்த்தனைகளுக்கான வங்கிக்கு செல்ல திட்டமிட்டு திட்டமிடுவதற்கு முன் வாடிக்கையாளர்கள் விடுமுறை பட்டியலை சரிபார்க்க வேண்டும்.
கூகுள் பே ஆப் வழியாக டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி பில் பேமெண்ட்களை செய்தால் கட்டணம் வசூலிக்கப்படும். கூகுள் பே அறிவித்துள்ள புதிய இந்த புதிய மாற்றத்தின்படி டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி செய்யப்படும் பில் பேமெண்ட்டுகளுக்கு அதன் இறுதி தொகையில் இருந்து ஒரு சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை கட்டணம் வசூலிக்கப்படும். உதாரணத்திற்கு உங்களுடைய மின் கட்டணம் ஆயிரம் ரூபாயாக இருந்தால் அதில் ஒரு சதவீதம், அதாவது ரூபாய் பத்து கட்டணமாக வசூலிக்கப்படும். ஒவ்வொரு புதிய சிம் கார்டு இணைப்புகளுக்கும் ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் சரிபார்ப்பு தேவைப்படுகிறது. புதிய சிம் கார்டுகளை விற்பனை செய்யும் டெலிகாம் ரீட்டைல் விற்பனையாளர்கள் இந்த செயல்முறையை முடிக்காமல் சிம் கார்டுகளை விற்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.